ஜெகத்ரட்சகனுடைய கேஸ் கடந்த பத்து வருடங்களாக சென்று வருகிறது. இந்த நைன் ஹண்ட்ரட் குரோர்ஸ்க்கு அவருக்கு ஃபைன் போட்டிருக்காருன்னா அவருடைய மொத்த வருமானம் எவ்வளவு இருக்கு பாருங்க. நரேந்திர மோடியின் அரசியல் யாரும் தப்ப முடியாது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய பார்வையிலிருந்து என்பதுதான். ஜெகத் ரக்ஷகன் இதிலிருந்து தப்பி விட்டார் என்று சொன்னால் கேட்டால் இல்லை என்றுதான் என்னுடைய பதிலாக இருக்கு. மம்தா ஆட்சி கலைக்கப்படாது. காரணம், மம்தா பானர்ஜியினுடைய எண்ணம் ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்தால் அவருக்கு ஒரு அனுதாப அலை வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இங்க பிஜேபி வளர்ந்து கொண்டு வருகிறது மேற்கு வங்காளத்தில். எப்படி ஒரிசாவை கைப்பற்றினார்களோ, இருபத்தி ஒரு சீட்ல இருபது சீட் ஜெயிச்சிருக்காங்க லோக்சபால. எப்படி பாருங்க, நரேந்திர மோடி மீது ஆக் லகாதுங்கி அப்படின்னா நெருப்பு வைப்பேன் என்றெல்லாம் சொல்லுகிறார். நேற்று அந்த அம்மா உடனே யூடியூப் அடிச்சிட்டாங்களே, நான் அந்த மாதிரிலாம் பேசவே இல்லை, பத்திரிகை தவறான செய்தி போட்டார்கள் என்று. ஆக மொத்தம் அந்த அம்மா ஒளரி கட்டி கலரி மூடுவதனால் நடக்கிறது. அந்த அம்மையாருடைய கட்சியிலே பிளவு வந்து ஆரம்பித்து விட்டது. அந்த அம்மையார் கட்சியில் இருக்கக்கூடிய சில எம்பிக்கள், மூத்த எம்பிக்கள் நான் பேசியதில் டெரிக் ஒப்ராயன் உள்பட வாயடைத்து இருக்கிறார்கள். மீடியாவினுடைய அட்டென்ஷன் கடந்த பத்து நாட்களாக அகில இந்திய காணொலிகள் வானொலிகள் எல்லாம் மம்தா பானர்ஜியை பற்றியே சுற்றி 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 அடிக்கிறது. அதை வைத்து பார்த்தால் மம்தா பானர்ஜியுடைய அது அரசியல் எதிர்காலம் என்பது இருளாக இருக்கிறது. அதிர் ரஞ்சன் சௌத்ரி என்று சொல்லக்கூடிய மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவர் சொல்லுகிறார், மம்தா பானர்ஜி பாகலோகியா, பைத்தியக்காரி ஆகிவிட்டார் என்றெல்லாம் சொல்லுகிறார். ராகுல் காந்தி என்பவருக்கு தன்னுடைய அணுகுமுறைகளை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உத்தவ் தாக்கரே கூட ஓப்பனா சொல்லிட்டார், ராகுல் காந்தி இந்த மாதிரிலாம் ஜோக்கரிசம் பண்ணக்கூடாது என்று.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம். நாரதர் மீடியா நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமிக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள்.
திமுக எம்பியான ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி வந்து அபராதம் விதித்திருக்கிறது E D. இதற்கான பின்னணி என்ன ஜி?
ஜெகத்ரட்சகனுடைய கேஸ் கடந்த பத்து வருடங்களாக சென்று வருகிறது. அதற்கு அப்பீலேட் ட்ரிபியூனலுக்கு அவர் கேஸ் போட்டிருந்தாரு. நிறைய கேஸ் எல்லாம் அவர் மேலே போட்டிருப்பதனால், அவர் வழக்குகள் தொடுப்பதனால் நீதிமன்றங்கள் இதற்கு இடையூறாக இருக்கின்றன. அதாவது குவிக் ரிசல்ட் வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள் அரசியல்வாதிகள். ஆனால் இந்த கேஸ் வந்து யூபி அரசாங்கம் இருந்த போதே வந்ததுங்க விஜய். இந்த நைன் ஹண்ட்ரட் குரோர்ஸ்க்கு அவருக்கு ஃபைன் போட்டிருக்காருன்னா அவருடைய மொத்த வருமானம் எவ்வளவு இருக்கு பாருங்க. இதிலிருந்து ஒன்று தெரிகிறது, நரேந்திர மோடியின் அரசியல் யாரும் தப்ப முடியாது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய பார்வையிலிருந்து என்பதுதான். அவரை கைது செய்ய வேண்டுமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய சட்ட திட்டத்தில் கைது என்பது இது மாதிரியான கேஸ்ல கிடையாது.
அப்படித்தான் உணர்த்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய பத்திரிகை செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. நானும் சில உயர் அதிகாரியிடம் பேசிய பொழுது இது ஃபைன் போட்டாலே போதுங்க சார் அப்படின்னா ஃபைன் போட்டிருக்காங்க, அவர் கட்டிடுவார், மூணு தவணை ரெண்டு தவணை கேட்டுப்பாங்க. அதெல்லாம் நீதிமன்றத்தில் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டும் வழக்கறிஞர்களும் பேசி முடிவு செய்வார்கள். ஜெகத் ரக்ஷகன் இதிலிருந்து தப்பி விட்டார் என்று சொன்னால் கேட்டால் இல்லை என்றுதான் என்னுடைய பதிலாக இருக்கும். காரணம், வேறு கேஸில் மாட்டிப்பார்.
நான் மட்டும் இப்ப டெல்லியில உங்க கூட இருந்திருந்தேன்னா கண்டிப்பா ஸ்வீட் உங்களுக்கு கொடுத்து இந்த நிகழ்வை நான் கொண்டாடி இருந்திருப்பேன். ஏன் அப்படின்னா நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, அமலாக்கத்துறை இந்த மாதிரியான ப- பட்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி திமுகவுல இருக்க முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து தூக்க போறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நீங்க சொல்வதை போல ரெண்டு மூணு தவணையிலேயே இவர் கட்டிடுவாரு, தொள்ளாயிரத்தி எட்டு கோடி இவர் கட்டிடுவாரு அப்படிங்கும் போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொள்ளாயிரம் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சென்றிருக்கிறார். இந்த நிகழ்வுலாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்கு ஜி. நம்ம அடுத்ததாக பார்க்கும்போது மம்தா அவர்களின் ஆட்சி கலைக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க இந்தியா முழுக்கவே இருக்கு. டெல்லி இது குறித்தான நடவடிக்கை ஏதாவது எடுக்க போகுதா ஜி? மம்தா அவர்களின் ஆட்சி வந்து கலைக்கப்படுமா?
மம்தா ஆட்சி கலைக்கப்படாது. காரணம், மம்தா பானர்ஜியினுடைய எண்ணம் ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்தால் அவருக்கு ஒரு அனுதாப அலை வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஒன்று, கடந்த பத்து ஆண்டுகளில் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விதமான மாநில அரசாங்கங்களை கலைத்தது கிடையாது. இந்திரா காந்தி ஐம்பத்தி ஆறு முறை கலைத்திருக்கிறார். ராஜீவ் காந்தி ஏன் சந்திரசேகர் தமிழ்நாடு அரசாங்கத்தை கவுத்துட்டாரு, மு க ஸ்டாலின் அப்பா மு கருணாநிதி ஐயா அவர்களுடைய அரசாங்கத்தையே. ஸோ ஆக மொத்தம் நரேந்திர மோடியிடம் இந்த ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை தொடமாட்டார், பயப்பட மாட்டான்னு அர்த்தம் கிடையாது. ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி வந்திருந்தாலும் கூட விஜய் இவங்க ஈஸியா பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா அந்த அம்மாக்கு அனுதாபம் வந்துடும். இங்க பிஜேபி வளர்ந்து கொண்டு வருகிறது மேற்கு வங்காளத்தில். எப்படி ஒரிசாவை கைப்பற்றினார்களோ, இருபத்தி ஒரு சீட்ல இருபது சீட் ஜெயிச்சிருக்காங்க லோக்சபால, எப்படி பாருங்க. அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் கண்டிப்பாக ஆட்சியை பிடிப்பார்கள். எப்படி திரிபுரா, அஸ்ஸாம், சிக்கிம் போன்ற மாநிலங்களில் பாஜக ஆட்சிக்கு வந்ததோ அதே மாதிரி மேற்கு வங்காளத்திலும் வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அடுத்த இருபத்தி ஆறில் அங்கும் தேர்தல், தமிழகத்திற்கு ஒட்டாமலே அங்கேயும் தேர்தல் வரும். அந்த முயற்சியைத்தான் தமிழகத்திலும் ரிப்ளிகேட் செய்ய, பிரதிபலிக்க ஆசைப்படுகிறார்கள் பாஜகவினர். மம்தா பானர்ஜியுடைய கட்சி ஆட்சி கலைக்கப்படாது ஒன்று. இரண்டாவது, அந்த அம்மா வந்து கொஞ்சம் மன இளைஞ ஒரு குறுகிய மனத்தினால் பேசுகிறார். நரேந்திர மோடி மீது ஆக் லகாதுங்கி அப்படின்னா நெருப்பு வைப்பேன் என்றெல்லாம் சொல்லுகிறார். அனார்கிஸ்டாக மாறிவிட்டு எங்கு வைத்தாலும் நெருப்பு பறக்க இருக்கிறது. மேற்கு வங்காளம், ஒடிசா, ஜார்க்கண்ட், அஸ்ஸாம் என்றெல்லாம் அந்த அம்மா பேசியதை கேட்டீர்களே ஆனால் நெருப்பு பறக்க இருந்தது. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் இதுவாயிடுச்சு, மூளையினுடைய ஒரு சூடு பறத்ததுனாலோ என்னமோ தெரியல, கோளராகிவிட்டது அந்த அம்மா. பெட்டர் நேற்று அந்த அம்மா உடனே யூடியூப் அடிச்சிட்டாங்களே, நான் அந்த மாதிரிலாம் பேசவே இல்லை, பத்திரிகை தவறான செய்தி போட்டார்கள் என்று. ஆக மொத்தம் அந்த அம்மா ஒளரி கட்டி கலரி மூடுவதனால் நடக்கிறது. எது இருப்பினும் விஜய், எந்த ஒரு பிரச்சனை, ஒரு டாக்டர் அம்மா செத்து போனதுக்கு கொலை பண்ணதற்கு அரசாங்கத்தின் மீது வைத்து நரேந்திர மோடியை நான் மாற்றுவேன் என்றெல்லாம் சொல்லுகிறார் மம்தா பானர்ஜி. ஆனால் அந்த அம்மையாருடைய கட்சியிலே பிளவு வந்து ஆரம்பித்து விட்டது. அந்த அம்மையார் கட்சியில் இருக்கக்கூடிய சில எம்பிக்கள், மூத்த எம்பிக்கள் நான் பேசியதில் டெரிக் ஒப்ராயன் உள்பட வாயடைத்து இருக்கிறார்கள். எனினும் கூடிய விரைவில் அந்த கட்சியில் ஒரு மாபெரும் பிளவு ஏற்பட இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதற்காக தத்வாங்க சந்தோஷ் கலி என்று தேர்தல் நடத்தும் போது ஒரு பெரிய கற்பழிப்பு சமாச்சாரம் ஒரு கிராமத்தை இது பண்ணாங்க. ஒரு முகமது அப்துல்லா என்பவர் ஒரு முஸ்லீம் இளைஞர், திரிணாமுல் காங்கிரஸில் இருந்தவர், அவர் கற்பழித்தார் என்றெல்லாம் சொல்லி அவருடைய பெயரை மாற்றி சொன்னார்கள், மேல ஒரு பெயர் சொன்னார்கள். மம்தா பானர்ஜி ஒரு ரெவல்யூஷனரி லீடர் என்றெல்லாம் சொன்னார் அந்த கற்பழித்தவரை. ஆனால் டாக்டர் சமாச்சாரத்துல அந்த அம்மாவுக்கு கெட்ட பேர் வந்துருச்சு நிறைய. உலகத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்கள் அனைவரும் மம்தா பானர்ஜிக்கு எதிர்த்து இருக்கிறார்கள். காரணம், கொலை செய்யப்பட்டவருடைய இடத்தை, கொலை செய்த இடத்தை இடித்து தள்ளிவிட்டார். கொலை செய்த அம்மா அப்பாவிற்கெல்லாம் அது சூசைடு என்று சொல்லி, தற்கொலை என்று சொல்லி, யாரோ அந்த மருந்து தப்பா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி மூணு மணி நேரம் கழிச்சு சுப்ரீம் கோர்ட் ரொம்ப ஆக்ஷன் எடுத்துட்டாங்க, சுவ மோட்டோ. அதற்கு காரணம் மீடியாவினுடைய அட்டென்ஷன். கடந்த பத்து நாட்களாக அகில இந்திய காணொலிகள், வானொலிகள் எல்லாம் மம்தா பானர்ஜியை பற்றி சுற்றி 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 அடிக்கிறது. அதை வைத்து பார்த்தால் மம்தா பானர்ஜியுடைய அது அரசியல் எதிர்காலம் என்பது இருளாக இருக்கிறது. குறிப்பாக இந்தி கூட்டணியில் இருப்பவர்கள் அனைவருமே, குறி ராகுல் காந்தி மற்றும் சரத்பவார், உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் எல்லாரும் நரேந்திர மோடிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் மம்தா பானர்ஜி இந்த மாதிரி சொன்ன உடனே அது காங்கிரஸிலே குழப்பத்தை உண்டாக்கிவிட்டது. அதிர் ரஞ்சன் சௌத்ரி என்று சொல்லக்கூடிய மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவர் சொல்லுகிறார், மம்தா பானர்ஜி பாகலோகியா, பைத்தியக்காரி ஆகிவிட்டார் என்றெல்லாம் சொல்லுகிறார். இதுதான் பின்னணி. ஆனால் நரேந்திர மோடி மம்தா பானர்ஜி ஆட்சியை கவிழ்க்க மாட்டார் என்று அடித்து போட்டு சொல்லலாம் விஜய்.
கூட்டணி கட்சியின் ஆட்சியானது சட்டம் ஒழுங்கு இவ்வளவு கெட்டு போயிட்டு இருக்கு, இதெல்லாம் பத்தி எதுவும் பேசாத ராகுல் காந்தி அவர்கள் தற்போது அந்த நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு, அவங்க ஏதோ பாக்ஸிங்கோ கராத்தாவோ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க, அந்த வீடியோ பாத்தீங்களா ஜி?
ராகுல் காந்தி என்பவருக்கு தன்னுடைய அணுகுமுறைகளை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
வடிவேலுக்கு எதிராக, சிரிப்பு நடிகர் வடிவேலுக்கு எதிராக எதிர்புறமாக அவர் வளர்ந்து வருகிறாரோ என்ற அச்சம் கூட வர ஆரம்பித்து விட்டது சில பேரிடையே. கராட்டே செய்தார். எங்க நாளைக்கு காத்தால அவர் அமெரிக்காவுக்கு போறாருன்னு இருக்குதுங்க. தேர்தலை முன் வைத்துக் கொண்டு அமெரிக்க பிரயாணத்தை தள்ளி போட்டிருக்கிறார். சோ இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபாரின் போகணும்னா, இது நடுவே பங்களாதேஷிலிருந்து சோஜன் சௌத்ரி என்பவர் ட்விட்டர் அக்கௌண்ட்ல கண்டபடி எழுதிட்டு இருக்கார் ராகுல் காந்தி பத்தி. அதற்கு மான நஷ்ட வழக்கு ஏன் ராகுல் காந்தி போடவில்லை என்று அவருக்கு அந்த ட்விட்டர் ஹேண்ட்ல போய் பார்க்கணும். அதை நான் திருப்பி சொல்லக்கூடாது, சொன்னால் நம்ம மேல கேஸ் போடுவாங்க. அந்த ட்விட்டர் ரொம்ப மோசமானது. நான் அதை அனுப்புகிறேன். அதனுடைய முகல் பாகத்தை, முகநூலை தங்களுடைய காணொலியில் காண்பிக்க வேண்டும். அவ்வளவு இருக்கிறது. ராகுல் காந்தி இது மாதிரிலாம் ஒரு போய் நட்டை கயற்றுறாரு, சைக்கிள் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கிறாரு, டிடிசி டெல்லி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுடைய பஸ் ஓட்டுறாரு. எங்க அவர் டெல்லியிலே பண்றாரு, தமிழ்நாட்டுல வந்து ஏங்க பண்ண மாட்டேன், கள்ளக்குறிச்சிக்கு எங்க வரமாட்டேங்கிறாரு. ஆக மொத்தம் ராகுல் காந்தியினுடைய இது மாதிரியான ஒரு அசட்டு போக்குகளை பார்த்துத்தானோ என்னமோ திமுக போன்ற கழக கட்சிகள் ராகுல் காந்தியிடம் விலக ஆரம்பித்து இருப்பதாகத்தான் டெல்லியில் பேசுகிறார்கள். உத்தவ் தாக்கரே கூட ஓப்பனா சொல்லிட்டார், ராகுல் காந்தி இது மாதிரிலாம் ஜோக்கரிசம் பண்ணக்கூடாது என்று.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you. நன்றி. நமஸ்கார். நமஸ்கார்.